இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அனுஷாமா வந்து ஒரு கதை எழுதுறதுக்கு ஆர்டராக ஒன் பை ஒன்னாக வர்றதுக்கு கேட்டிருந்தது. இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறேன். கொஞ்சம் இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். 2 வாட்டி 3 வாட்டி பார்த்து நல்லா கற்றுக்கோங்க. இப்போ இன்ஸ்டா டாப்புக்குள்ளே போய்க்குவோம். இப்போ இன்ஸ்டா டாப்புக்குள்ளே போயிட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுலேருந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோவை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ கிளிக் பண்ணி நியூ போயிடுங்க. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னா பிளாங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அந்த ஆப்ஷனை தொட்டுக்கோங்க. தொட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் வீடியோ வந்து நான் ஒரு 10 செகண்ட் வைக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்க. 10 செகண்ட் வைக்க. இப்போ நார்மல் வீடியோ தான் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த வீடியோவில் பேக்ரவுண்டில் நீங்கள் ஏதோ ஒரு கலர் வச்சுக்கோங்க. நான் இந்த கலர் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஏதோ எந்த கலர் வேணாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்னென்ன கலர் வேணாலும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அப்படியே சென்டர் ஃபோனோட சென்டர் பட்டன் அமைக்கிட்டு நேராக குரோமுக்குள்ளே போயிடுங்க. குரோமுக்குள்ளே போயிட்டு இப்போ நீங்கள் ஒரு கதை எழுதுறீங்க அப்படின்னா அதை வந்து கேட்டுங்க. விடுகதை சர்ச் பண்ணுங்க. விடுகதை போட்டிங்கன்னா வரும். அதில் விடுகதைன்னு வரும். அதில் ஏதோ ஒரு விடுகதையை நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு விடுகதை, இப்போ இமேஜில் தான் இருக்குது அந்த விடுகதைனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு விடுகதை இருக்குது. இப்போ நான் பாருங்கள், இந்த விடுகதை இருக்குது. பூ பூக்கும் காய் காய்க்கும் ஆனால் பழம் பழுக்காது, அது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு விடுகதை இருக்குது. இந்த விடுகதையை தொட்டுக்கோங்க. தொட்டு பாருங்கள், பெருசாக படித்து பார்த்துட்டு இந்த விடுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த அளவு ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்கள். இந்த அளவு ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன பாக்ஸ். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி வரும். இப்படி வந்தோடனே என்ன பண்ணுறீங்கன்னா இதில் லைட்டாக டச் பண்ணுங்கள். டச் பண்ணி என்ன பண்ணுறீங்க, அப்படியே ஃபுல்லாக இழுங்க. இழுத்துட்டு மேலே காப்பி பண்ணிக்கோங்க. ஃபோட்டோவில் உள்ள டெக்ஸையும் நம்ம காப்பி பண்ணலாம், டெக்ஸாக இருக்கிறதையும் நம்ம காப்பி பண்ணலாம். குரோமில் அந்த பட்டன் அமுக்குனீங்கன்னா வந்துடும். காப்பி ஆகிட்டா இப்போ வந்து காப்பி ஆகிட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதே சென்டர் பட்டன் அமைக்கி நம்ம இன்ஸ்டாட்டுக்குள்ளே திரும்ப போயிடுறோம். இந்த இதுக்குள்ளே போயிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ போய் டெக்ஸ்ட்டு போயிட்டு நம்ம அதை காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ பேஸ்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இந்த இருக்குது. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கிக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வீடியோவில். இதே மாதிரி இந்த கீழே உள்ள இந்த பட்டன் அமைக்கி நீங்கள் சுருக்கிக்கோங்க. இப்படி இருக்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன அந்தந்த இடத்துல வச்சு சுருக்கிக்கோங்க. சுருக்கிட்டீங்க. அது என்ன அப்படிங்கிறீங்க, தேங்காயை மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி அழிச்சிக்கோங்க. தேங்காயை அழிச்சிருங்க. இப்போ அழிச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோவை இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ சின்னதாக இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ வந்து இந்த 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 கேள்வி வந்து எவ்வளோ தூரம் வரணும் அப்படின்னா ஒரு தோராயமாக ஒரு 6 செகண்டு இல்லை 7 செகண்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எடுத்துக்காட்டு தான் சொல்கிறேன். இப்போ வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். இந்த டெக்ஸ்ட்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரன்னிங்கில் விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டெக்ஸ்ட் மேலே டச் பண்ணுங்கள். எடிட் ஆப்ஷன் போங்க. அங்கே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டு, கலரு, எழுத்து எழுதுறது, இந்த இது கூட நீங்கள் மாற்றிக்கலாம். ஒரே ஆர்டராக வரணும், இந்த எழுத்து வரிசலாக வரணும்னா இந்த இருக்கு பாருங்க, கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இதை தொட்டுக்கோங்க. இதை தொட்டுட்டிங்கன்னா இப்படி இந்த பக்கம் வரும். இன்னொரு டச் பண்ணிங்கன்னா இந்த லாஸ்ட்லேருந்து ஒரே ஆர்டராக வரிசலாக வர மாதிரி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஏற்ப நீங்கள் எப்படி வச்சுக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல நீங்கள் கேள்வி இதோட கேட்டு முடிச்சிட்டீங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதில் நீங்கள் டெக்ஸ்டில் போயிட்டு மறுபடியும் இதுக்கு விடை எழுதுறீங்க. விடை அப்படின்னு போட்டு கீழே தேங்காய் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் எழுதிட்டீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வரும். இப்போ நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விடுகதை முன்னாடி இருக்கும், பின்னாடி தேங்காய் அப்படிங்கிறது வரும், விடை வரும். அப்போ இது இல்லை மேலே வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை ஃபுல்லாக இழுத்துட்டு இந்த இடத்துல வச்சுக்கோங்க. விடை மட்டும் கீழே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இது ஓரத்தில் தள்ளிட்டு விடையை வந்து இந்த லாஸ்ட்டில் வச்சுக்கோங்க. இது கலர் வந்து வேறு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. விடையும் கேள்வியும் ஒரே கலர் வைக்காதீங்க, பதிலையும் ஒரே கலர் வைக்காதீங்க. அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த இடத்துல வச்சிடறோம். இப்போ வந்து பாருங்கள், பூ பூக்கு பூ காய்க்கும், பூ பூக்கும் காய் காய்க்கும், ஆனால் பழம் பழுக்காது, அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை இங்கே கீழே வந்துட்டு இல்லை, இதோட நீங்கள் கட் பண்ணி விடையை மட்டும் தனியாக காமிக்கணும் அப்படின்னா இதை சுருக்கி இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தனியாக காமிக்கும். இது கொஞ்சம் பெரிய வீடியோ தான், பார்த்துக்கோங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் டெக்ஸ்டில் போயிட்டு நீங்கள் கூகுளில் போயிட்டு காப்பி பண்ணி காப்பி பண்ணி கொண்டு வரலாம். இந்த இதை வந்து ரன்னிங்கில் வைக்கிற மாதிரி நான் சொல்லித்தரேன். இதில் எடிட் ஆப்ஷன் போய்க்கோங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த புள்ளியை வச்சுக்கோங்க. அதில் வந்து இதை வச்சுக்கோங்க, ஃபுல்லாக இழுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வரும் பார்த்தீங்களா. இதில் வந்து விடையும் அதே மாதிரி, விடைக்கும் அதே மாதிரி நீங்கள் டெக்ஸ்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் தொடுங்க. இதை தொட்டுட்டு அதே மாதிரி விடையும் வச்சுக்கோங்க, ஃபுல்லாக இழுத்துக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் ஓட விட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வரும். இப்படி வருதுங்களா? இதுதான், வேறு ஒன்றும் இது இல்லை. இதில் வந்து நீங்கள் கூட இந்த இடத்துல வந்து விடையை வந்து நீங்கள் இமேஜாக கூட வைக்கலாம். இமேஜுக்கு வைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா குரோமில் மறுபடியும் போய்க்கோங்க. குரோமில் போயிட்டு மேலே இதில் போயிட்டு தேங்காய் போட்டுக்கோங்க, தேங்காய் வரும். அதில் வந்து நீங்கள் இமேஜ் தொட்டுக்கோங்க. இமேஜ் தொட்டு இந்த ஒரு தேங்காயை நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இப்போ இந்த டவுன்லோடு ஆகிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி மறுபடியும் திரும்ப வந்து இன்ஸ்டாட்டுக்குள்ளே வந்து இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை கொஞ்சம் தூக்கிட்டு டிக் கொடுத்துக்கோங்க. டிக் கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க, இங்கே ஃப்ளிப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃப்ளிப் ஆப்ஷன் தொட்டுக்கோங்க. அப்போ ஃபோட்டோ போய்க்கோங்க. ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்கும். தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்துகிட்டு கொண்டாந்து நீங்கள் சுருக்கி கீழே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு விட்டுருங்க. தேங்காய் விடிய விடிய தேங்காய்னு வந்துட்டா பார்த்துக்கோங்க. இப்படி தான், ரொம்ப சிம்பிள் தான். பார்த்துட்டு இதே மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் இப்படியே பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த ஆப்ஷனு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ 6 நிமிஷத்துக்கு மேலே ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.